வணக்கம். என் வாழ்க்கையில மத்தவங்க என்ன சரியாவே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்படுறவங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்மள நாம சரியா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்னு முதல்ல யோசிச்சு பாருங்க. ஏன்னா இப்போ ஒரு முடிவு எடுப்போம், அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சோ இல்ல ஒரு நாள் கழிச்சோ ஒரு மாசம் கழிச்சு கூட நாம இந்த முடிவை எடுக்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நாம அன்னைக்கு இந்த வார்த்தையை பேசாம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி நடந்ததை நினைச்சு நாம வருத்தப்படுவோம். சோ முதல்ல நம்மள நாம புரிஞ்சுக்காத சூழ்நிலையில இருக்கிறப்போ அடுத்தவங்க எப்படிங்க நம்மள சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்ம யோசிக்க முடியும். சோ இங்க நம்மள நாம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துலதான் நாம தெளிவா இருக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்மள புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சுக்கலனா என்ன, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்ன, நல்லா புரிஞ்சுக்கிட்டா என்ன. சோ இது நம்மளோட வாழ்க்கை, நாம தான் நமக்காக வாழ போறோம். சோ அடுத்தவங்களை பத்திலாம் இங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி இந்த வாழ்க்கையில நமக்கு எல்லா பாடத்தையும் கற்றுக் கொடுக்கிறது வாழ்க்கை மட்டும் கிடையாதுங்க. நல்லது கெட்டதுல நம்ம கூடவே இருந்து நமக்கு துரோகம் பண்ண அந்த பொய்யான மனுஷங்க நமக்கு கத்து கொடுத்துட்டு போன பாடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த பாடம்ங்க. அதே மாதிரி இங்க உறவும் சரி நட்பும் சரி என்னைக்குமே நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வரப்போறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் கட்டாயமா நம்மளை விட்டுட்டு பிரியதான் போறாங்க. சோ அதுக்காக எல்லாரு மேலையும் நீங்க அளவு கடந்த பாசத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் கவலைப்படாதீங்க. எல்லாரு மேலையுமே கொஞ்சம் லிமிட்டாவே பாசத்தை வைங்க. அதே மாதிரி அடுத்த நொடி இங்க நிச்சயம் இல்லாத இந்த வாழ்க்கையில நமக்கு என்னதான் நாம துணையா இருந்தாலும் அடுத்தவங்க நாம சொல்ற ஒரு வார்த்தையை காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா, நமக்காக சிரிக்க மாட்டாங்களா, நமக்காக ஆறுதலா நாலு வார்த்தை பேச மாட்டாங்களா அப்படின்னு அடுத்தவங்க நம்மளுக்கு துணைக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு ஏங்கத்தான் இந்த மனசு சொல்லுதுங்க. சோ மனுஷனோட வாழ்க்கையே இப்படித்தாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் யாராவது உங்ககிட்ட கஷ்டம்னு வந்து ஒரு நாலு வார்த்தை பேசுறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணி அவங்கள வந்து கழுத்தறுக்காதீங்க. அவங்க கிட்ட அவங்க என்ன சொல்றாங்களோ ஆறுதலா நாலு வார்த்தை பேசி அனுப்புங்க. கட்டாயமா அவங்களுக்கும் ஆறுதலா இருக்குங்க. அதே மாதிரி இங்க நம்மளுடைய வாழ்க்கையில மூணு வகையான உறவுகள் நம்ம வாழ்க்கையில கட்டாயமா வருவாங்க. சோ அதுல முதல் வகை என்னன்னு கேட்டா காரணத்துக்காக நம்ம கூட பழகுவாங்க. ரெண்டாவது வகை காலத்துக்கேற்ப மாறக்கூடிய உறவுகள், தேவைன்னா நம்ம கூட வந்து ஒட்டிக்குவாங்க, தேவையில்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை இருப்பாங்க, காலம் முழுக்க நம்ம கூடவே இருந்து கை கொடுக்கக்கூடிய உறவுகள். சோ உங்களுடைய வாழ்க்கையில இந்த மூணாவது வகை உறவுகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களோடு சேர்ந்து நீங்க உங்களுடைய வாழ்க்கைய பயணிக்கும் போது கட்டாயமா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே உங்களுக்கு ஒரு கான்பிடென்டான சூழலை அவங்க உருவாக்கி கொடுப்பாங்க. சோ அதே மாதிரிங்க நல்ல முடிவுகளை நல்ல அனுபவங்கள் கட்டாயமா நல்ல அனுபவங்கள் கிட்ட இருந்து நம்ம கத்துக்குவோம். ஆனா அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அது எங்க இருந்து வரும்னா தவறான முடிவுகள்ல இருந்து வரும். சோ யாராவது உங்ககிட்ட அனுபவ ரீதியா ஒரு சில விஷயங்களை எடுத்து சொல்றாங்க அப்படின்னா அதை அட்வைஸா நினைச்சுக்கிட்டே இவன் அறுக்கிறான் அப்படின்னு தயவு செஞ்சு அதை வந்து அவங்கள வந்து அலட்சியப்படுத்தாதீங்க. டே, நான்லாம் என் வாழ்க்கையில இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன், இந்த தப்பான முடிவை எடுத்ததுனால என் வாழ்க்கையில நான் இந்த இடத்துல இந்த கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை ஏத்துக்கிட்டு நாம இந்த தப்பை எப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல நாம தெளிவா இருந்தோம்னாவே வாழ்க்கையில ஓரளவுக்கு நம்ம சக்சஸ் ஆயிடலாங்க. அதே மாதிரி நம்மள குறை சொல்ற ஒரு சிலருக்காக நம்ம நல்லவங்களா உத்தமனா இருக்கணும் அப்படிங்கறத விட நம்மள நம்பக்கூடிய ஒரு சிலருக்கு நாம உண்மையா இருந்தாவே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி இங்க ஒருத்தவங்க கிட்ட நம்ம தேடி போய் ஒரு சில உறவுகள் கிட்ட பேசுறது தப்பே கிடையாதுங்க. ஆனா என்னைக்குமே நம்மள தேடி வராதவங்களை நாமளே தேடி தேடி போய் பேசிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா, இதுதான் தப்பு. சோ இந்த விஷயத்த அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மள மதிக்கக்கூடிய உறவுகளை நம்ம மதிக்கலாம், தப்பு கிடையாது. சோ நம்மள மிதிக்கிற உறவுகளை என்னைக்குமே நாம அவங்கள தேடி போகவே கூடாதுங்க. அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மள தூசுன்னு நினைப்பாங்க ஒரு சிலர்லாம், இவளா பிள்ளைக்கா பையன், இவளா வாழ்க்கையில எங்க முன்னேற போறான், இவளா வேஸ்ட், இவளா ஒரு தூசு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க முன்னாடி நீங்க தூசாவே இருந்துட்டு போங்க. அப்பதான் நாளைக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேறினதுக்கு அப்புறம் அவங்க உங்களை பாக்குறப்பெல்லாம் கண் கலங்குவாங்க. அட பாவத்தை, இவனை போய் நம்ம தூசுன்னு நினைச்சிட்டோமே, வாழ்க்கையில இந்த அளவுக்கு உயர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து அவங்க கண் கலங்க சூழ்நிலை கட்டாயமா வருங்க. அதே மாதிரி வாழ்க்கையில தேவையில்லாததை நினைச்சு தயவு செஞ்சு கண் கலங்கி அழுக அழுது வருத்தப்படாதீங்க. தேவையான விஷயத்துக்காக கனவு காணுங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க. இங்க ஒருத்தர் ஒருத்தர் மேல நீங்க ரொம்ப பாசம் வச்சிருக்கீங்க, அவங்க கிட்ட நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா முதல் முறை சொல்லி பாருங்க, ரொம்ப பணிவா சொல்லி பாருங்க, பண்பா சொல்லி பாருங்க. அவங்க கேட்கலன்னா ரெண்டாவது முறை ரொம்ப அவங்க கிட்ட அடிபணிஞ்சு சொல்லி பாருங்க. மூணாவது முறை அவங்க கிட்ட ரொம்ப பணிவன்போடு சொல்லி பாருங்க. அப்பையும் நீங்க சொல்றத அவங்க கேட்கல அப்படின்னா நாலாவது தடவை தயவு செஞ்சு அந்த உறவே நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வாழ்க்கையில இருந்து அவங்கள விலக்கி வைக்கிறது தான் நல்லது. ஏன்னா இந்த மாதிரி உறவுகள்லாம் நம்ம கூட இருந்து நமக்காக எதுவுமே செய்ய போறது கிடையாது. சோ அவங்கள விட்டுட்டு நீங்க தனியா வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி உறவுகள் வந்து உறவுகளால நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுட்டோம் அப்படின்னா தயவு செஞ்சு அதுக்காக கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைய பண்ணின எல்லா மனுஷங்களுமே ஒரு சில நேரத்துல வாழ்க்கையில உறவுகளாலும் உணர்வுகளாலும் தனிமைப்படுத்தப்பட்டவங்க தான். சோ யாராவது இன்னைக்கு உங்களை தள்ளி வைக்கிறாங்க அப்படின்னா கட்டாயமா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க சாதிப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இங்க பக்க நம்ம ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, சொர்க்கத்துக்கு பக்கத்துலதான் இங்க வந்து சோகம் இருக்கு, சோகத்துக்கு பக்கத்துலதான் நல்லது இருக்கு அப்படிங்கறத மறந்தே போயிடுவாங்க. சோ வாழ்க்கையில நமக்கு சுகம் துக்கம் அப்படிங்கிறது மாறி மாறி வருங்க. அதனால ஒரு சில சோகத்தை நாம மறக்க பழகிக்கணும். ஒரு சில சோகத்தை நாம வந்து நினைக்காம இருக்கிறது தான் நமக்கு நல்லதுங்க. சோ சோகத்தை மறந்து வாழ்க்கையில சந்தோஷத்தை நீங்க ஏற்படுத்திக்கோங்க. சோ நல்லது கெட்டது இது ரெண்டுமே மாறி மாறி வர்றதுதான் வாழ்க்கை. அதனால சோகம் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல சந்தோஷம் வராது அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில மிகச் சரியாக நம்மளுடைய நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு விஷயத்த காட்டி கொடுத்துரும். என்னன்னா, நாம விழும் பொழுது நம்மளுடைய நண்பனையும், நாம எழும் பொழுது நம்மளுடைய நம்மளுடைய துரோகி யாரு அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவா காமிச்சு கொடுத்துரும். சோ நமக்கு யார் கை கொடுக்கறாங்க, நம்மளை யார் தள்ளி விடுறாங்க அப்படிங்கறத காலம் கட்டாயமா நமக்கு உணர்த்தும். அந்த நேரத்துல அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு நல்ல மனுஷனை தயவு செஞ்சு எந்த ஒரு சூழல்லையுமே நீங்க காயப்படுத்திடாதீங்க, உதாசீனப்படுத்திடாதீங்க. ஏன்னா இங்க அழகான கண்ணாடி தாங்க, அது உடையும் பொழுது கூர்மையான ஆயுதமா மாறுது. சோ எந்த உறவுகளையும் உதாசீனப்படுத்தாதீங்க. இங்க பொய் பேசி ஆஹ் திரிஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் உறவுகள் இருக்கும், ஈ மாதிரி முச்சுக்கிட்டு. ஆனா உண்மையை மட்டுமே பேசுறவங்களுக்கு ஒரே ஒரு உறவு தான் இருக்கும், அது தன்னுடைய மனசாட்சி. அது என்னைக்குமே தன்னை விட்டு போகாது, அட்டை பூச்சி மாதிரி தான் கூடவே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு மனசாட்சி இருக்கு பாத்தீங்களா, அது இருந்தாவே போதுங்க, நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம நம்ம வாழலாம். அதே மாதிரி இங்க அடுத்தவங்களுக்கு உதவி அப்படின்னு நம்ம கிட்ட இருந்து, சோ ஒரு சிலர்லாம் வந்து எனக்கு உதவி வேணும் அப்படின்னு நம்ம கிட்ட வந்து கெஞ்சி கிளறி கேட்பாங்க. அந்த உதவிய நம்ம கிட்ட இருந்து கிடைக்கிற வரைக்கும் அப்படியே நம்ம கிட்ட அப்படியே நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. நமக்கு நம்மளுடைய நம்ம கிட்ட இருந்து அவங்களுக்கான தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க நம்ம கிட்ட எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு நல்லா நோட் பண்ணி பாருங்க. சோ அதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க நம்ம கிட்ட உண்மையான உறவை எதிர்பார்த்தாங்களா இல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளை எதிர்பார்த்தாங்களா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த உறவுகள் கிட்ட இருந்து நீங்க விலகிறது தான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எந்த ஒரு பொருளும் மறுபடி எத்தனை முறை நமக்கு கிடைச்சாலும் கட்டாயமா அது நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காதுங்க. அது எப்பேற்பட்ட அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, ஒரு சொட்டு ரத்தம் கூட வராம ஒரு மனுஷனை உயிரோடு கொல்லக்கூடிய ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இந்த மனுஷனோட நரம்பில்லாத நாக்குதாங்க. சோ யார்கிட்ட பேசினாலும் நல்ல வார்த்தைகளை பேசுங்க. சோ கட்டாயமா அதுதான் நல்லது. நம்ம ஒருத்தவங்க கிட்ட பேசுறப்போ நம்ம சாதாரணமா பேசிட்டு போயிடுவோம், அது எந்த அளவுக்கு அவங்க மனசுல வலியை ஏற்படுத்துனது அப்படிங்கறத அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். சோ யார்கிட்ட பேசினாலும் தெளிவா வார்த்தைகளை கையாளுங்க. அதே மாதிரி வாழ்க்கை அப்படிங்கிறது நாம எதிர்பார்க்கிற மாதிரி இல்லைனாலும் கட்டாயமா ஒரு நாள் நாம நினைக்கிறது மாதிரி மாறும். சோ அதுக்காக நம்ம முயற்சி பண்ணுனாதான் மாறும். சோ நம்ம வந்து ஐயோ என் வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்திருந்தா அது என்னைக்குமே மாறாதுங்க. அதே மாதிரி யாருக்காகவும் தயவு செஞ்சு இங்க கண்ணீர் சிந்தாதீங்க. ஏன்னா உங்களுடைய கண்ணீரினுடைய மதிப்பு தெரிஞ்சவங்க கட்டாயமா உங்களை என்னைக்குமே அழவிட மாட்டாங்க. சோ இங்க யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதீங்க. சோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.